பொதுவா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது எப்படி உடல் பருமனை நம்ம வந்து சரியாக பேணுறது அப்படின்ற ஒரு விஷயம். நம்மளுடைய உடல் வந்து சரியாக இருக்கணும், கணக்கை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுவாங்க. இப்படி உடல் பருமன் அதிகரிக்கிறதால பலதரப்பட்ட நோய்கள் வாரது வழக்கமான விஷயம் தான். கொலஸ்ட்ரால், உயர் ரத்த அழுத்தம், டைப் டூ நீரிழிவு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு பக்கவாதம், மாரடைப்பு அப்படின்னு சொல்லி தீவிரமான நோய்களுக்கும் இந்த உடல் பருமன் ஒரு முக்கியமான காரணமாக அமையுது. இப்படிப்பட்ட உடல் பருமனை நம்ம எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா யோசிப்போம். அப்படி முடியாத நேரங்கள்ல நம்ம வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி பார்ப்போம், இல்லாட்டி டாக்டர் கிட்ட போவோம், ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவோம். ஆனா நீங்க வாழக்கூடிய எளிய வாழ்க்கை முறை மாற்றங்களை கடைபிடித்தாலே உங்களுடைய உடல் வந்து சரியான ஒரு நிலையில இருக்கு. அந்த மாதிரி நம்மளுடைய உடல் வந்து பருமன் அதிகரிக்காம சரியான ஒரு நிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சீங்களா இருந்தா இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. பொதுவா நார்சத்து மிகுந்த பழங்களையோ காய்கறிகளையோ கண்டிப்பா நம்மளோட உணவுல நாங்க சேர்த்துக்கணும். பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை அறவே சாப்பிடக்கூடாது. சர்க்கரை அதிகமாக சேர்க்கப்படக்கூடிய இனிப்பு வகைகளை சாப்பிடவே கூடாது. சர்க்கரைக்கு மாற்றா சில இனிப்பு வகைகள் வந்து கண்டிப்பா இருக்கும் இல்லையா? இது வந்து நம்மளுடைய உடல் குறைப்புக்கு எந்த விதத்திலையும் உதவாது. அதனால இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம உணவுல எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி வறுத்த, பொரித்த, கொழுப்பு நிறைந்த உணவுகளை கூடுமான வரையில நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நாள் முழுவதுமே சீரான இடைவெளிகள்ல தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டுல சமைச்ச உணவுகளை சாப்பிடுறத நம்ம வளமையாக்கி கொள்ளணும். ஏதாவது ஒரு பச்சை காய்கறியோ இல்லாட்டி கீரையையோ நம்ம டெய்லி சாப்பிடுறப்போ கண்டிப்பா எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம டெய்லியும் முப்பது நிமிஷம் நம்ம உடற்பயிற்சிக்காக ஒதுக்கியே ஆகணும். உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய பலருக்கும் இந்த உடல் பருமன் வந்து அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க உட்கார்ந்து ஒர்க் பண்ணாம கொஞ்சம் எழுந்துட்டு அங்கங்க நடந்துட்டு திருப்பி வந்து நீங்க உட்கார்ந்து ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி இந்த உடல் பருமனுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது மன அழுத்தம் தான். மன அழுத்தம் வந்து உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடியது. இது உடல் பருமனையும் அதிகரிக்குமா. அதனால நம்மளால கட்டுப்படுத்த முடியாத காரியங்களை பத்தி கவலைப்படாம மனசு லேசா வச்சுக்கொண்டு வாழ பழகணும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் பருமன் அதிகரிக்காம சரியான ஒரு நிலையில வச்சுக்கொள்ளணும் அப்படின்னா அடுத்த விஷயம், நம்ம இரவுல தூங்கும் போது நிம்மதியான தூக்கம் கண்டிப்பா இருக்கணும். அப்படி நிம்மதியா தூங்கி காலையில எழும்புறப்ப அவ்வளவு சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அதனால சிறப்பான தூக்கம் கண்டிப்பா இருக்கணும். இந்த மாதிரியான பொதுவான சில விஷயங்களை பண்றதன் மூலமா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை சரியான முறையில நம்ம பேணி பாதுகாக்கலாம். அதனால உங்களுக்கு உடல் பருமன் அதிகமாக இருக்கு, இல்லாட்டி என்னோட உடல் பருமனை குறைக்க முடியல, எனக்கு சரியான ஒரு நிலையில இருக்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்க இருப்பீங்களா இருந்தா இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய உடல் பருமன் வேற எந்த விதமான விஷயங்களும் இல்லாம குறையிறத நீங்க கண் கூட பார்க்கலாம்.